எவரும் தன்னலம் நாடக்கூடாது, மாறாக பிறர் நலமே நாட வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். நாம மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்னாக்கா, கொஞ்சம் காசு நமக்காக வச்சுக்கிட்டு இருக்கிறதுல கொஞ்சம் உதவி செய்வோம். அப்படிதானே இப்ப ஆலயத்துக்கு வந்தா கூட நம்ம காணிக்கை போடுறோம், நம்ம என்ன செய்வோம், நம்ம பர்ஸ்ல இருந்து கொஞ்சம் காசு எடுத்து காணிக்கை போட்டு மீதி பணத்தை வீட்டுக்கு கொண்டு போவோம். அப்போ ஒருத்தர் உதவி செய்யணும்னா கூட நம்மால முடிந்தது கொஞ்சம் கொடுத்துட்டு மீதியை நமக்காய் கொஞ்சம் வச்சுக்கோ. ஏன்னா நமக்கும் தேவை இருக்கு இல்லையா? அப்ப எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டா நம்ம என்ன பண்றது, நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆகுது, நம்ம எதிர்காலம் என்ன ஆகுது? அப்ப இரண்டு காசு போட்ட ஏழை தாய் எதையுமே நினைக்காம எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இருந்தது அவ்வளவுதான், அவங்க கிட்ட இருந்த மொத்த பணத்தையும் கொடுத்துட்டாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே போச்சு. நாளை குறித்து அடுத்த வேலை குறித்து கவலை எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி மனப்பக்குவம் நமக்கு வருமா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்விக்குறிதாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு தாய் இந்த காலத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. அன்னை தெரேசா தான், வேற யாரு? அன்னை தெரேசா பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய சிறந்த சேவையை பாராட்டி ஒரு முறை நம்முடைய நாட்டினுடைய பிரதமராக இருந்த நேரு அவர்கள் அவர்களை நேரில் சென்று வாழ்த்தினாராம். வாழ்த்தி விட்டு வந்தபொழுது அவங்களுக்கு அந்த அவங்களுடைய அந்த இடத்தெல்லாம் அந்த ஹோம் வந்து அவங்க வந்து விரிவாக்கம் செய்யணும். அப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து அந்த ஐம்பது ரூபாய் தேவைப்பட்டது. ரொம்ப பெரிய பணம் இல்லை, இன்னைக்கு எல்லார் கையிலயும் பணம் இருக்கு. ஐம்பது ரூபாய்ன்றது இன்னைக்கு பெரிய பணம் இல்லை, ஆனா அது அன்னைக்கு ரொம்ப பெரிய பணம். என்ன செய்வதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு கொஞ்ச நேரத்துல ஒரு ஃபோன் கால் ஒண்ணு வந்தது. அப்போ ஃபோன் கால் வந்து அதை அட்டன் பண்றாங்க. என்னன்னாக்கா அவங்களுக்கு ஒரு அவார்டு ஒண்ணு கிடைக்குது. அது மனாசேசேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பெரிய அவார்டு. அந்த அவார்டு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் நாட்டுல கிடைக்குது. அதனுடைய அவார்டுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய். அந்த அவார்டை போய் இவங்க என்ன செய்யறாங்கன்னா வாங்கி அந்த பண அந்த அவார்டை அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து உடனே அந்த கல்கத்தாவில் இருக்கிற அந்த இடத்தை அழகாய் விரிவாக்கம் செய்யறாங்க, ஹோம உருவாக்குறாங்க. அனாதைகள், ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு அந்த இடத்தை கொடுக்குறாங்க. அடு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாவது சின்னப்பர் போப் அவர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா ஒரு முறை அன்னை தெரேசா வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு செல்லும் பொழுது அவங்களுடைய சேவையை பாராட்டி தான் பயன்படுத்தின அவங்களுடைய வாகனத்தை அவங்களுக்கு பரிசா கொடுத்துட்டு போறாரு. ஏன்னா நீங்க அடிக்கடி போறீங்க வரீங்க வெளியில, இந்த வாகனத்தை நீங்க பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி அந்த வாகனத்தை தான் பயன்படுத்துற வாகனத்தை கொடுத்துட்டு அவர் போறாரு. இவங்க என்ன செய்யறானாக்கா எளிமையின் ரூபம் இல்லையா இவங்க இவங்க ஆட்டோலயே போறாங்க. அப்ப இந்த கார் எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி அப்ப அந்த காரை ஏலம் விடுறாங்க.
அப்போ ஏலம் விடும்போது, ஏன்னா போப்பு அவர்கள் பயன்படுத்தின காரு, அன்னை தெரசா ஏலம் விடுறாங்க. அப்போ ரொம்ப அதிகமா இந்த காரோடைய வேல்யூ போகுது. உடனே அதையும் அவர்கள் பணமா பெற்று சாந்தி நகர் அப்படின்னு ஒரு இடத்தை கல்கத்தால உருவாக்கி இந்த தொழுநோயாளிகளை அவ-, அவங்களுக்கு ஆதரவற்றவர்கள் அந்த அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு இடத்தை ஒரு உருவாக்கி அவங்களை கொண்டு போய் விடுறாங்க. அப்போ தனக்காய் எதையுமே வைத்துக் கொள்ளாமல் எல்லாமே இந்த மாதிரி கைவிடப்பட்ட நிலையில தொழுநோயாளிகள், திக்கற்றவர்கள், அனாதைகள், இப்படிப்பட்டவங்களுக்காகவே தன் வாழ்க்கையை முழுவதுமாய் வாழ்ந்து முடிச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கெல்லாம் யார் உதாரணம் அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார் இல்லையா, அப்ப எழுபத்தி ரெண்டு பேரை ஊருக்குள்ள அனுப்புறாருல திருப்பணிக்காக. அதாவது அவர் உலகத்திலிருந்து எடுத்துக் கொள்வதற்கு முன்புதாய் அந்த திருப்பணி நிமித்தமே உலகமெங்கும் நீங்கள் போங்க, அப்போ நீங்க போகும்போது எல்லாருக்கும் நீங்க மனம் திரும்புகின்ற அந்த நற்செய்தி அறிவியுங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு, இந்த நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு அனுப்பும்போது அவர் சொல்லி அனுப்புறார், நீங்க போகும்போது வழியில நீங்க பணப்பை கொண்டு போக வேண்டாம், கையில தடி எடுக்க வேண்டாம், யாருக்கும் நீங்க நேரம் வீணாக்கி நீங்க யாருக்கும் அஹ், அவங்க இடத்துல உங்களுடைய உரையாடல தொடர வேண்டாம், இதெல்லாம் சில இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி அனுப்புவார் ஆண்டவர். அப்போ அதை அதை தான் மைண்ட்ல வச்சு என்ன பண்ணி எந்த பணப்பையோ எதுவுமே இல்லாமல் வெறுமையாய் ஆண்டவருடைய பணியை செய்ய அன்னைக்கு சீடர்கள் போனாங்க. அப்படி என்றால் அந்த எழுபத்தி ரெண்டு பேர் சீடர்கள் போனாங்க. அந்த சீடர்களுடைய வட்டம் விரிவாக்கப்படுகிறது. நூற்றி இருபது மூணாயிரம் பேர் அப்படியே விரி-, விரிவாக்கப்படுகிறது. அன்னை தெரசா வழியாக வருகிறது. இன்றைக்கும் நாமும் இயேசுவின் சீடர்களா இருக்கிறோம். இயேசுவுக்காக நாம் எதை இழக்க ஆயத்தமா இருக்கிறோம், எதை கொடுக்க நாம் ஆயத்தமா இருக்கிறோம்? அப்படி என்றால் நமக்காய் அல்ல, பிறருக்காய் நாம் வாழ. அதாவது கொடுப்பதில தாங்க சந்தோஷம், பெறுவதில் சந்தோஷம் இல்லைங்க. நம்ம வாங்குறதுல பெரிய சந்தோஷமே கிடையாது. நம்ம மத்தவங்க கொடுத்து பாருங்க, அதுலதான் பெரிய மகிழ்ச்சி இருக்கு. அப்போ நாம் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம், கொடுத்து வாழ்வோம். அப்போ பிறருக்கு வாழ்வதை கண்டு நாம் வாழ்வோம். அப்போ இந்த நல்ல ஒரு சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, பிறர் வாழ்வதை கண்டு நாங்கள் மனதார சந்தோஷமாய் வாழ நீர் எங்களை வாழ வைப்பீராக. மீட்பர் இயேசுவினை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.